பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
Lankeswaran ராவணனுக்கு, லங்கேஸ்வரன் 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 ராவணனுக்கு.
பிரபு, லங்கேஸ்வரன் ராவணன் களம் நோக்கி வருகிறான்.
களம் வருகிறானா? இத்தனை சீக்கிரம்?
ஆம் பிரபு, அவனுக்கு மகராட்சன் மைந்தன் பிரகஸ்தன் மரணங்கள் தந்த அதிர்ச்சி தளர்ந்திருக்கிறான், தாங்கவில்லை. அதனால் இன்று நிலைகுலைந்திருக்கிறான். யுத்தத்தில் வீரன் இவ்வாறு தளர்ந்து கலங்குவது உகந்ததல்ல. ஏனோ ராவணன் இப்படி வந்து விட்டான். அவனிடம் இன்னும் சிறந்த வீரர்கள் இருந்தும் கூட அவனே களம் நோக்கி வந்துவிட்டான். இது தங்களுடைய வெற்றிக்கு அறிகுறி.
கோழையே, ஆண்மையும் வீரமும் சிறிதாவது இருந்தால் யுத்த பூமிக்கு ராவணன் போருக்கு அறை கூவி அழைக்கிறேன். கோழையே!
ராவணா, எங்கள் அணியில் இருக்கும் ஒவ்வொருவனும் மாவீரன். உனக்கு யாருடன் மோத வேண்டுமோ அவர் பெயரை சொல்லி அழை.
சுக்ரீவா, அன்று என் அடிபொறுக்க மாட்டாமல் ஓடினாயே, இன்று என் முன்பு வந்து நிற்க வெட்கமில்லை உனக்கு? சென்று விடு. ராவணனுடன் யுத்தம் செய்வது உன்னுடைய பணியல்ல. அந்த வனவாசி எங்கே? ராமன் அவனும் யுத்தம் செய்ய வந்திருப்பதாக சொன்னார்கள், அதற்காகத்தான் வந்தேன். அவனை போரிலே அழிக்க வந்திருக்கிறேன். இந்த யுத்தம் இப்படியே நீடிப்பதை நான் விரும்பவில்லை. இந்த போரிலே உன்னை போன்ற பரிவுக்குரிய குற்றமற்ற அறிவற்ற மந்தி ஆவேசத்துடன் என்னை எதிர்த்து அடிபட்டு சாவதை நான் விரும்பவில்லை. முட்டாள், அவனுக்காக நீ மடிவதா? நீ எதற்கு சாகிறாய்? அவனை வெளியே வரச் சொல். வந்தால் அவன் போர்க்களம் என்னவென்று புரிந்து கொள்வான். அதோடு நானும் இலங்கைக்குள் வந்ததற்கு அவனுக்கு மரண தண்டனை கொடுப்பேன். இனி இலங்கையை நோக்கி காலெடுத்து வைக்கின்ற எண்ணங்கள் பிறகு யாருக்குமே வராது.
யாரிடம் பேசுகிறாய்? கொடுமையே உருவான கோழை, திருடன், அற்பனே ஸ்ரீராமன் எதிரில் நிற்க தகாதவனே. இங்கே கையிலே ஆயுதம் ஏந்தி மாவீரன் போல் நிற்கிறாயே, உன்னை மோதுவதற்கு நான் போதும்.
தீயவனே, நெறிகெட்ட முறையிலே மார்பிலே அடிக்கிறாயோ? யுத்த வரம்புகள் நெறிமுறைகள் தெரியாதவனே, யுத்த பூமிக்கு உன்னை யார் அனுப்பினார்? சென்று விடு. யுத்த முறைகளை கற்றுக்கொண்டு வா.
இங்கே போர்க்களம் வந்தால் அவன் யாராயினும் சரி, யுத்த முறைகளை கற்றவன் தான். ராட்சச மாவீரனுக்கு நினைத்ததே நெறிமுறை. வரம்புகள் வரம்புகள் என்று சொல்லி ஓடிவிட பார்க்கிறாய். யுத்த களத்திலே ஒரே குறிக்கோள் வெற்றி. அது எப்படி வந்தாலும் வரட்டும்.
உண்மையைத்தான் சொன்னாய். நியாயம், நீதி, தர்மம் இம்மூன்றுமே உனக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் ஆயிற்றே. இதயம் இருந்தால் தெரியும், உன் போன்ற வக்ரகுணம் உள்ளவனுக்கு நேர்மை என்பது திணையளவும் கிடையாது.
நாடோடி, உனக்கேற்ற பதில் பறந்து வரும் என் அம்பு சொல்லுமடா.
உன் போன்ற பாவி கொடியவனுக்கு ஏற்ற பதில் சொல்ல தெரியாது. அதனால் தான் ஆயுதத்தை கையில் எடுக்கிறான். உன்னை போன்ற ஒருவனுக்காக நானும் ஆயுதம் ஏந்தும் நிலைமை எழுகிறது. உன் இதயம் வாய்மை, நேர்மை, தூய்மையை அறிந்து கொள்ள முடியாது.
இந்த பள்ளிக்கூட பாடங்களை குருகுலம் வைத்து சொல்லிக் கொடு. யுத்தகலம் வந்தாலோ பாணத்தை எடு, பாணத்தை எடு, எதிரிகளை நோக்கிவிடு. அம்புகளை இங்கு பாஷை, அதுவே இங்கு பேசும். சிறியவனையே செயல்படு, செத்துமடி.
நீங்களே செல்லுங்கள் பிரபு. உங்களை தவிர வேறு யாரால் எதிர்க்க முடியும்? அவன் தனியாகவே நம் வீரர்கள் பலரையும் கொன்று நமது படைகளை அச்சுறுத்த முடியும். போர்க்களத்தில் இப்படி எதிரியின் கை வலிமை பெற்று விட்டதென்றால் நமது படைகளின் உறுதி குலைந்துவிடும்.
நீயா ராவணனையே தொட்டு அடித்து விட்டாய். மகாவீரன், நானும் கொடுக்கிறேன், அதையும் பார்.
ஜெய் ஸ்ரீராம்.
எப்படி ராவணா, எப்படி?
ஜெய் ஸ்ரீராம்.
பகவான் சிவனின் கைலை மலையை தூக்கியவன் வாயுமைந்தன் அனுமனின் அடியை தாங்க முடியவில்லையா? நீ ஒரு மாவீரன். மாவீரனாயிருந்தும் ஒரு குறை, உன் சக்தி முழுவதும் தப்பு வழியிலே செலுத்துகிறாய். அது விதியாக வந்து அழிக்கிறது.
அழிவா? யாருக்கு அழிவு? எனக்கா அல்லது உனக்கா?
உனக்கு.
<laughs> காட்டிலே அலைந்து திரிந்து வாழ்ந்தவனுக்கு லங்கா ராஜ்யத்தின் தங்க அரியாசனத்தில் அமர்ந்த ஆற்றல் மிக்க லங்கேஸ்வரனின் திருமுகத்தில் விதியின் அழிவா தெரிகிறது. <laughs> ராமா, உன் பேச்சை கேட்டு மயங்குகின்ற அந்த அறிவுகட்ட மந்திரிகளிடம் சொல், உன் பேச்சு செல்லும், என்னிடம் செல்லாது.
பக்தனுக்கும் அறிவாளிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். பக்தன் அறிவிலியோ மூடனோ மனதுக்குள் அழுக்கில்லாத தூய்மையானவன். மதியூகி அறிவாளி உன்னை போன்று அடுத்தவனை அலட்சியம் செய்வான். யார் மனதிலே அகந்தையும் கபடமும் இருக்கிறதோ அவனுடைய செயல்பாடு உன்னைப் போலவே இருக்கும். இந்த பொன்னிலங்கையின் அரியாசனத்தில் அமர்ந்தும் கூட வாழ்வை வழிமாறி அமைத்துக் கொண்டவன் நீ. இப்போது உன் மனமே குழம்பி இருக்கிறது. உன் சொற்கள் அதை மூடி மறைக்கிறது. உன்னையே கேள். ஆட்டிப்படைக்கும் அக்கிரமக்காரர்கள் எப்படியும் ஒரு வட்டத்திற்குள் மாட்டிக்கொள்வார்கள். அப்படி ஒரு வட்டத்திற்குள் நிற்கிறாய். காலம் உன் கணக்கை தீர்க்கப் போகின்றது. ஓடி ஒளிந்து கொள்ள உன்னால் முடியாது. முடியாது மட்டுமல்ல, அது நடக்காத ஒன்று. ஆடி அடங்கப் போகும் நேரம் இது. இறுதிக்காலம் வந்துவிட்டது. உன் பாபங்கள் ஒன்றாகச் சேர்ந்து அமைதியற்றவனாக உன்னை ஆக்கிவிட்டது. அதெல்லாம் உன்னை தாக்குகின்ற நேரம். பாபச்சுமை உன்னை அழுத்தும் தலை தூக்க விடாது. உள்ளுணர்வு குத்துவதால் ஏதேதோ உளறுகிறாய். இது உன் பெருமையை சிறுமையாக்கிவிடும்.